இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சியிலேயே மீனராசிக்கு உண்டான பலாபலன்கள் பார்த்துருவோம். முக்கியமான பலன் மீனராசி. மீனராசிங்கிறது காலபுருஷன் 12ஆம் இடம், மோட்சஸ்தானம் சொல்லுவாங்க. ஏதோ ஒரு வகையில் முன் ஜென்மத்தில் பண்ண நல்வினை கர்மாவால் ஏதோ ஒரு வகையில் வந்து காப்பாற்றிடுவாங்க. உங்கள் இதில் ப்ளஸ் பாயிண்ட் எங்க, உங்கள் ராசி அதிபதியான குரு 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். அதிசாரமாக 5க்கும் போகிறார். இந்த குரு உங்கள் 10ஆம் வீட்டாக பார்க்கறனால, குரு 10ஆம் வீட்டாக பார்க்கறனால கர்மஸ்தானம் ஒரு பலன் சொல்லிட்டு இருப்பாங்க. 7ஆம் வீட்டில் குரு எதுவுமே பார்வை இல்லை, சனி தான் பார்க்குது. ஃபஸ்ட்டு குரு அதிசாரமாக அக்டோபர் டு டிசம்பர் வரைக்கும் வந்து உங்கள் ராசியில் இருக்கிற சனியையும் சந்திரனையும் பார்க்குறார். ஆறுமுகம் அல்லது சண்முகம், இந்த மாதிரி சஷ்டி விரதம் இருக்கலாம். நல்லா பாருங்கள், எல்லாமே ஆறை பேஸ் பண்ணி தான் கொடுக்குறேன். ஆறுமுகம், சண்முகம், சஷ்டி, இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் இருக்கும் பொழுது ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சியிலேயே மீனராசிக்கு உண்டான பலாபலன்கள் பார்த்துருவோம். முக்கியமான பலன் மீனராசிக்கு தான். ஆல்ரெடி ஜென்மசனி இருக்கா இல்லையா அது ஒரு குழப்பம் இருக்குது, அதோட பலன் என்ன? ராகு விலகி இருக்குது, இப்போ யோகத்தை கொடுப்பாரா? அதோட முக்கியமாக 7ஆம் இடத்துல இருந்த கேது பகவான் 6ஆம் இடத்துக்கு வந்திருக்கார், அதோட தன்மை என்ன? உங்கள் ராசி அதிபதியான குரு 4ஆம் வீட்டுக்கு இடப்பயிற்சியாகி தன் சொந்த கர்மஸ்தானம் 10ஆம் வீட்டை பார்க்குறார். நிறைய விஷயங்கள் இந்த ராசிக்கு நடக்க போகுது. ஒன்றுன்னா இதெல்லாம் வேகப்படுத்துங்க, இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு தெளிவாக பேசிடுவோம். சரி, முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் எதாக இருந்தால் இதை பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த ராசிக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுங்களா? உங்கள் ராசி ராசிலிருந்து ராகு விலகுனது கேது விலகுனது ரொம்ப நல்லது. மன நெருக்கடி போன டைம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்கு தொட்டதெல்லாம் பிரச்சனை, இடம் மாறினது, எங்கேயாவது போயிடலாமான்னு தோணுது, நிறைய பேர் வீடு மாற்றினது, இடம் மாற்றினது, தொழில் மாற்றினது, பல தொந்தரவுகள் ஏற்பட்டது. அதில் அந்த கடன் அப்படின்னு ஒரு வார்த்தை, மன நெருக்கடி, கடன், உறவில் பிரச்சனை, அதாவது பாசிட்டிவ் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா? போன வருஷம் ரொம்ப கம்மிங்க, சொன்னால் வருத்தமாக இருக்கும், அதனால தான் பாதியை நிறுத்திட்டேன். இப்போ அதிலிருந்து மீண்டு வர ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி வருது. இப்போ ஜென்மசனி இருக்கா இல்லையா? ஜென்மசனி இருந்தாலும் அதில் ஒரு நல்ல விஷயம் இருக்குது, அதையும் பேசுவோம். ரைட், முதல்ல உங்களை வேலையை பற்றி பேசிடுறேன். ஆனால் வருமானத்துக்கு உண்டான காலகட்டம் இல்லையா? முதல்ல உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் கேது பகவானும் உங்கள் ராசியில் சந்திரனுடன் சனி இருப்பது ஒரு நல்ல விஷயம்னா வேலை உண்டு, வேலை போகாது, வேலை இருந்துகிட்டே இருக்கும். அப்போ ஜாப் போயிருமா, லே ஆஃப் வந்துருமா பயப்பட தேவையில்லை, வேலை இருக்கும். இதில் ஒரு ட்ரிக்ஸான பாயிண்ட் என்னென்னா, எக்ஸ்ட்ரா வேலை செய்யணும்.
இப்போ அதான் இங்கே இது. ஆனால் குடும்பம் ஹாப்பியாக இருக்கும், குடும்பத்துக்கு வருமானம் வந்துடும். இப்போ என்னென்னா தூக்கம் கொஞ்சம் குறைவாக இருக்கும், ரெண்டு ஆள் செய்கிற வேலை செய்ய வேண்டியிருக்கும். ஆல்ரெடி அப்படி தான் செஞ்சிட்ருக்கீங்க. ஆனால் வேலை நிரந்தரம், வேலையில் இருக்குண்டான பெனிஃபிட்ஸை அனுபவிக்கக்கூடியது. நிறைய கற்றுக்கிற போதுங்க, புதுசு புதுசாக மாறி இருக்கும். மேனேஜ்மெண்ட் பண்ண வேண்டி வந்துடும். திடீர்னு பார்த்தா ரெண்டு பேர் லீவ் போட்டுருவாங்க. நீங்கள் ஒருத்தரே எல்லாத்தையும் நிர்வாகம் பண்ண வேண்டியிருக்கும். மேலிடத்துக்கும், அதாவது மேலதிகாரிகளுக்கும் பேச வேண்டியிருக்கும், கீழே இருக்கிறவங்களுக்கு அரவணைச்சு கிளைண்ட்டையும் மீட் பண்ணி வீட்டுக்கு வந்து சேர்றதுக்குள்ளே 9, 9:30 ஆயிரும். அப்போ என்ன பண்ணுறது? அப்படி இருக்கும். கொஞ்ச நாளைக்கு அப்படி இருக்குங்க. ஆனால் இது என்ன ஆகும்னா நிறைய கற்றுக்க போகிறீங்க. பிற்காலத்தில் ஒரு சிலருக்கு ஓனர் ஆகிற அமைப்பு இருக்கும். அதுக்கு சரியான எக்ஸ்பீரியன்ஸுங்க. நான் நிறைய பேர்த்து ஒருத்தர்கிட்ட சொன்னேன், சார் உங்கள் ஜாதகம் சில காலம் வேலைக்கு போயிட்டு பின்னாடி பிஸ்னஸ் பண்ணுற ஜாதகங்க, இப்போ நீங்கள் கஷ்டமாக இருக்குன்னு ஆமாம் ஒத்துட்டார். அது மாதிரி தைரியமாக இருங்க, எல்லா செக்டார்லேயும் உங்களுக்கு நாலேஜ் கிடச்சிரும், போய்க்காங்கண்ணா. ரைட். இப்போ வேலை சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா புது புது நபர்கள் அறிமுகங்கள், டீலிங் எல்லாம் புதுசு புதுசாக மாறப்போகிறது. அக்கௌண்ட் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், அதில் நீங்கள் சரி செய்ய வேண்டிய காலகட்டமாக இருக்குது. ரைட், இதுதான் உங்களுக்கு உண்டான அம்சம். வருமானம் எப்படின்னு பார்ப்போம். வருமானம் சம்மந்தப்பட்டது உண்டு. பிறர் உதவியால் உங்களுக்கு ஆதாயம் இருக்கும். கடைசி நேரத்தில் வந்து கை தூக்கி விட்டுருவாங்க. எப்பவுமே இந்த மீனராசிங்கிறது காலபுருஷனுக்கு 12ஆம் இடம், மோட்சஸ்தானம் சொல்லுவாங்க. ஏதோ ஒரு வகையில் முன் ஜென்மத்தில் பண்ண நல்வினை கர்மாவால் ஏதோ ஒரு வகையில் வந்து காப்பாற்றிடுவாங்க. உங்கள் இதில் ப்ளஸ் பாயிண்ட்டேங்க, உங்கள் ராசி அதிபதியான குரு 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். அதிசாரமாக 5க்கும் போகிறார். இந்த குரு உங்கள் 10ஆம் வீட்டாக பார்க்கறனால, குரு 10ஆம் வீட்டாக பார்க்கறனால கர்மஸ்தானம் வலுக்கிறது. 12ஆம் வீட்டாக பார்க்குது, விரயஸ்தானம் குறையுது. 12ல் ராகு இருந்து அதை குரு பார்க்குது. அப்போ ரொம்ப நாளாக ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, அது ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. இப்போ இந்த ஏஜ் ஃபேக்டர் அந்த மாதிரி இதை சரி செய்யலாம். இப்போ சிறு மருத்துவ செலவு செய்து அதன் மூலம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிற காலகட்டம். இப்போ தான் பார்த்து பயந்துட்டுருப்பாங்க. ஒரு சிலர்லாம் வந்து கேன்சராக இருக்குமா, ஹார்ட்டில் இது பண்ணிடுவாங்களா அப்படிலாம் இருந்து அதெல்லாம் பயத்தை நீக்கி சின்ன ட்ரீட்மெண்ட் மூலம் லைஃப் ஸ்பேன், அதாவது லைஃப் ஸ்பேனை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. ஹெல்த் வைஸ் டெவலப் ஆகணும். கொஞ்சம் ஹெல்த்தில் மட்டும் என்ன ஒன்று, கொஞ்சம் எங்கே இருக்கிறவங்க ஃபுட் ஹேபிட்ஸ் மாற்றணும். இரவு நேரம் உணவுகள் கொஞ்சம் தவிர்க்கணும். புது புது உணவுகள், உணவு பதார்த்தங்கள், இந்த வயிறு சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா நைட் நேரம் சாப்பிட்டு அந்த ஆசிட் ரிஃப்ளக்ஸ் வருது, இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. பட் எண்டு ப்ராடக்ட்டு ஹெல்த்துலேருந்து இம்ப்ரூவ் ஆகிறீங்க. மருத்துவ செலவு குறையுது. தொழில் சம்மந்தப்பட்ட பார்க்கும்போது 10ஆம் அதிபதி குரு பார்க்குது, சனியும் பார்க்குது. தொழிலில் வளர்ச்சி உண்டு. அடுத்த படிநிலைக்கு போக போகிறீங்க. ஆல்ரெடி இருக்கிற அந்த நம்பர் ஆஃப் கிளைண்ட்டெல்லாம் தொந்தரவு பண்ணவங்களாம் கிளைண்ட்லாம் மாற போகிறாங்க. புது புது கிளைண்ட்டு இப்போ எப்படி வந்திருக்குன்னா, பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா ரேட்டை குறைச்சி நம்பர் ஆஃப் கஸ்டமரை இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி நல்லா பார்த்துக்கோங்க. நீங்கள் ஒரு பிஸ்னஸ்க்காக பிராண்டிங்க்கு எவ்வளோ செலவு பண்ணுறீங்கன்னு பாருங்கள். அந்த பிராண்டிங் செலவு பண்ணுற பாதி காசை அப்படியே நீங்கள் லாபத்தில் வர விற்கிறது, ஒரு 100 ரூபாய்க்கு விற்கிற பொருளை 97 ரூபாய்க்கு விற்று நம்பர் ஆஃப் பீப்புள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இது லைஃப் லாங்காக சஸ்டெயின் ஆக முடியும் இன்றைக்கி சினாரியோ. ஏன்னா 10ஆம் வீட்டை குருவும் பார்க்குது, சனியும் பார்க்குது, ராகுவோட பார்வையும் இருக்குது. அப்போ இப்படி தான் ஸ்ட்ராட்டஜி எடுக்கணும்.
அப்போ லாபத்தில் இது பண்ணிக்கோங்க. இது பண்ணிங்கன்னா அடுத்த சில காலம் கழித்து அடுத்த இன்னொன்று ஓப்பன் பண்ணுற அளவுக்கு வந்துடும். உங்களை பற்றி மக்கள் ஃப்ளோட்டிங் இருந்துக்கிட்டு இருக்கும். ஒரு நம்பிக்கை பேர் வாங்கிடுவீங்க. இப்போ அந்த மாதிரி காலகட்டம் இது. ஜென்ம சனி காலம் இல்லை, வாழ்க்கையை கற்றுக்கிற காலம். ஆறாம் இடத்துல இருக்கிற கேது உங்களுக்கு இந்த கடனை அடைக்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறார். வியாதியிலிருந்து மீண்டு வர ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறார். அந்த வீடு சம்மந்தப்பட்ட கடன் அது இதெல்லாம் அதுக்கெல்லாம் ஒரு விடுவிக்க ஒரு பாயிண்ட் கிடைக்கும், அதை பயன்படுத்திக்கும். சரி சார், இப்போ சொத்து இப்போ தான் மைண்டில் ஓடிட்டுருக்கோம் சார், சொத்து வாங்குறேன், வீடு வாங்குறேன், இடம் வாங்குறேன். ஃபஸ்ட்டு வீடு, இடம், சொத்து, ஜாதகம், மற்ற அம்சங்களை பார்த்து தாங்க எடுக்கணும். ஏன்னா கோச்சார ரீதியாக வெயிட் பண்ணுங்கன்னு வருது. மற்ற தசாபுக்திகள், மற்ற அம்சங்கள் பார்த்துட்டு வரலாம். நிறைய பேர் கடன் அடைக்க சொத்தை விற்க கேட்டுட்டு வந்துட்டுருக்காங்க. இப்போ புதுசாக வாங்கணுன்னா கவனித்து தான் வாங்கணும். அதனால் கொஞ்சம் கவனிப்பாக இருங்க. சரி, திருமணத்தை பற்றி பேசுவோம். பொதுவாக ஒரு பலன் சொல்லிட்டு இருப்பாங்க, ஏழாம் வீட்டில் குரு எதுவுமே பார்வை இல்லை, சனி தான் பார்க்குது. ஃபஸ்ட்டு குரு அதிசாரமாக அக்டோபர் டு டிசம்பர் வரைக்கும் வந்து உங்கள் ராசியில் இருக்கிற சனியையும் சந்திரனையும் பார்க்குறார். அப்போ அஞ்சாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டையும் பார்க்கணும். பாக்கியஸ்தானம் ஆக்டிவேட் ஆகுது. அப்போ அந்த காலகட்டத்தில் திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை நடக்கும். கூட்டால் ஆதரவு, நட்பு ரீதியான உறவுகள் புதுப்பிக்க போகுது. பிரிந்த உறவுகள் ஒன்று சேரப்போகிறது. எத்தனையோ மனஸ்தாபங்கள் ஏற்பட்ட இதெல்லாம் மாறப்போகுது. குலதெய்வ அனுகிரகம் உண்டு. நிறைய நாள் கோயில், முக்கிய கோயில்கள், கோயில் சம்மந்தப்பட்டு செல்லாமல் போகணும்னு நினச்சிருந்தீங்க, அதெல்லாம் போக முடியாது, சரியாக போகிறது. சரி, ஒரு சில விஷயம் முக்கியம் இருக்குது. அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சரி, ரொம்ப நாளாக ஒரு ப்ராப்ளம் இருக்குது சார், சால்வே ஆகலை, அது கேஸாக மாறுமா இல்லையா? இது ஒரு சிலர் கணவன் மனைவி ஆல்ரெடி பிரச்சனையாக இருந்து பிரியற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது, பிரியறாங்களா இல்லையா? அந்த இதில் என்னென்னா அதுக்கு நிறைய பேர் காம்ப்ரமைஸ் ஆகுது. இல்லை ரொம்ப ஜாதக ரீதியாக எக்ஸ்ட்ரீமாக போச்சுன்னா அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்காது. அப்போ அந்த ஸ்ட்ராட்டஜி எடுக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. திருமண பொருத்தம் போடும் பொழுது பொதுவாகவே நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்க்க, நட்சத்திர பொருத்தம், கிரக பொருத்தங்கள் பார்த்தாலும் நேராக கட்ட பொருத்தம் இருக்கா, கூட்டு தோசை இருக்கா, முகூர்த்த லக்னம் முக்கியமாக இருக்கா, ஆணுக்கு எந்த அளவுக்கு தோஷம் இருக்குது, பெண்ணுக்கு இருக்குது, ரெண்டும் அந்த தோஷங்கள் ஒற்று போகிற மாதிரி, அதாவது பேலன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கான்னு பார்க்கணும். அந்யோன்ய பொருத்தம் ரொம்ப முக்கியம். கொஞ்சம் பார்த்து பண்ண வேண்டிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் எல்லோரும் ஆறாம் வீட்டை ஆக்டிவேட் பண்ணுறோம். வேலைங்கிறது ஆறாம் பாவம். எல்லோரும் வேலை வேலை அப்படின்னு சொல்லும்போது அப்போ அங்கே அஞ்சாம் பாவங்கிற சந்தோஷம் இல்லை, ஏழாம் பாவங்கிறது இணைந்து போதல், அதெல்லாம் கொஞ்சம் குறையுது. அப்போ தாம்பத்தியம் ஏழாம் இடம் நல்லா இருக்கணும், அது இல்லைன்னா அது கோயில்லையா வீட்லையான்னு பரிகாரம் பண்ணணும், அதை முடிவெடுத்துக்கங்க. சரி, இப்போ தொலைதூரம் செல்லக்கூடிய ஒரு குருமார்களை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஒரு சில பரிகாரங்கள் நிச்சயமாக தேவை. காகத்துக்கு உணவு வைத்தல், அது தண்ணி வைத்தல் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த நேரத்தில் ஆறுமுகம் அல்லது சண்முகம், இந்த மாதிரி சஷ்டி விரதம் இருக்கலாம். நல்லா பாருங்கள், எல்லாமே ஆறை பேஸ் பண்ணி தான் கொடுக்குறேன். ஆறுமுகம், சண்முகம், சஷ்டி, இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் இருக்கும் பொழுது கடன் நிவர்த்தியாகும், நோய் நொடியிலிருந்து மீண்டு வரலாம், தொந்தரவுகள் விலகக்கூடிய காலகட்டமாக இருக்குது, தன வருவாய் அதிகரிக்கும். இதுதான் இதோட சூட்சம். இதை கொஞ்சம் பிடிச்சிக்கணும் கெட்டியாக. அடுத்து இப்போ தொழில் சம்மந்தமாக பார்த்திங்கன்னா இன்னொரு புதுசாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வருது. அது பண்ணலாமா வேணாமான்னு கொஞ்சம் யோசிச்சு ஜாதக ரீதியாக பாருங்கள். மாணவர்களுக்கு தான் வெளிநாடு வெளியூர் சென்று படிக்க வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலர் வந்து குடும்ப ரீதியாக பொருளாதார ரீதியாக வேறு இடம் போயிட்டு அங்கே தள்ளி இருக்காங்க. கணவன் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், திருப்பி ஒன்று சேரலாமா வேண்டாமா, முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. அதெல்லாம் ஜாதக ரீதியாக பார்த்துடுங்க. ரைட். இப்போ உங்களுக்கு ராசி எண்களாக குறிப்பாக ஒரு பரிகாரம் இருக்குது, காகத்துக்கு நீர் வைக்கிறது. இப்போ கொச்சனூர் சனீஸ்வரர், இல்லை திருநள்ளாறு, இது மாதிரி போய்ட்டோம். பொதுவாகவே உங்களுக்கு திருநள்ளாறை விட கொச்சனூர் சனீஸ்வரர் இல்லை மற்ற சனீஸ்வரர் செட் ஆகும். எந்திர சனீஸ்வரர்னு ஒன்று இருக்குங்க. விழுப்புரம் அருகில் கல்லுப்பட்டு அருகில் எந்திர சனீஸ்வரர். அது நெட்டில் அடித்து பாருங்களேன், அவ்வளோ பெரிய சனீஸ்வரர். ஏன்னா உங்கள் ராசிக்கு, இந்த மீன ராசிக்கு பாண்டிச்சேரி அருகில் இருக்க திருநள்ளாறு போயிட்டு வந்தவங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக சொல்லலை. ஏன்னா மீனம், அதாவது துலாம் என்ற வீடு, அது பார்த்திங்கன்னா திருநள்ளாறு மீன் பண்ணுது. அந்த இடத்துக்கு உண்டான சனி அங்கே தான் உச்சம் பெறுகிறது. அந்த ஒரு சனீஸ்வரர் கோயில் எத்தனையோ இருக்குது, அந்த கோயில் தான் பாப்புலராக இருக்குது. சனி உச்சம் பெறுற இடம் தான் பாப்புலர். அந்த இடத்த பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம், அஷ்டம சனி, அஷ்டம 8 8 வரும், சந்திராஷ்டமம் மாதிரி வரும். அந்த ஆப்ஷன் அதை விட்டுட்டு மற்ற சனீஸ்வரர் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. எக்கச்சக்கமாக இருக்குது, போயிட்டு வாங்க. அது உங்களுக்கு நிறைய விளைவுகளை கொடுக்கும். இன்றைக்கி எது போகக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. ரைட். இப்போ உங்களுக்கு ராசி எண்களாக 3, 2ஆம் நம்பர் 9, இதில் வளர்ச்சியை கொடுக்கு. அதில் 9ஆம் நம்பர் மிகுந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய அம்சமாக இருக்கும், பயன்படுத்துங்க. சரி, அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.